அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கு இனியவர்களே, ஆன்மீக அன்பர்களே, இது ஆவணி மாதத்தினுடைய சிறப்புகளும், ஆவணி மாதம் அப்படிங்கிற தமிழ் மாதம் சிரவண மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உண்டான ஒரு அருமையான மாதம். சூரியன் ஆட்சி செய்யக்கூடிய மாதம், விநாயகர் சதுர்த்தி இருக்கக்கூடிய மாதம். சதுர்த்தியிலிருந்து ஒரு பத்து நாள் கழித்து மகாலயபட்ச பௌர்ணமி, மகாலயபட்சம் ஆரம்பிக்கக்கூடிய மாதம். இந்த வருஷத்தில் ஆவணி மாதத்தில் மிகுந்த சிறப்பு ஒன்றே ஒன்று, அது விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி இருபத்தி அதாவது ஆவணி பத்து, ஆவணி பதினொன்று. ஆவணி பத்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆலயங்களில் இந்த சதுர்த்தி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த சதுர்த்தி பூஜைகள், ஹோமங்கள், அபிஷேகம் எல்லாம் நடைபெறும். வீடுகளில் அடுத்து புதன்கிழமை வீடுகளில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படும். இது பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்கக்கூடியது. ஆனால் பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சுக்லபட்ச சதுர்த்தினாவே காலை தான். அதனால் காலையில் சதுர்த்தி இருக்கக்கூடிய நேரம் அந்த இருபத்தேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அனைவரும் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்கள். கஜானனம் பூத கணாதிசேவிதம் கவித்த ஜும்போ வலசாரவிட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வரபாத பங்கஜம். விநாயகனே வல்வினையே வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணிற் பணிவின் கனிந்து. அந்த வகையில் விநாயகரை போற்றி விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடு கொண்டாடுவோம். அந்த விநாயகனுடைய முழுமுதற் கடவுளான விநாயகர் பரிபூர்ணமான அருளை நமக்கு வழங்குவார். இது இந்த ஆடி மாதத்திலே இருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த சிறப்பு. அனைவரது உள்ளங்களிலும் அனைவரது மனங்களிலும் அனைவரது இல்லங்களிலும் வந்து அமர்ந்து விருப்பமாக இந்த பூஜையினை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் விநாயகர். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இது விநாயகனுடைய பாடல். அதை தவிர நம்ம விநாயகர் பூஜை முடிஞ்ச உடனே என்ன பாடுவோம்? பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே அப்படிங்கிற பாட்டு யூடியூப்ல எல்லாம் வருது. அந்த பாடலை போட்டு கேளுங்க, வீட்டில் ஒலிக்க விடுங்க, நல்லது. அடுத்ததாக அந்த மாசத்துல கிரகநிலை எப்படி இருக்குன்னாக்கா, சூரியன் சிம்மத்தில் சூரியன், இது நவமி திதியில் ஆரம்பிக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் அந்த மாதம் ஆரம்பிக்கிறது. அந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன். அவர் தன்னுடைய சொந்த வீட்டில் சிம்மத்தில், அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய கேது. சூரியன் மகம் பூரம் உத்திரம் நட்சத்திர சாரம். அடுத்தது சந்திரன் கிருத்திகை சூரிய நட்சத்திரனுடைய சாரம். செவ்வாய் இந்த மாதம் பூரா கன்னிராசியிலே இருக்கக்கூடியது. புதன் இந்த மாசத்துல மூன்று இடங்களுக்கு தாவி கடைசியாக மாதத்தினுடைய கடைசியிலே கன்னிராசியிலே செவ்வாயோடு சேரக்கூடியது. புதனுடைய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் ஏறார்? அவருடைய சொந்த நட்சத்திரமான ஆயில்யம் மகம் பூரம். ஆயில்யம் அவருடைய சொந்த நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். அடுத்தது மகம் பூரம் உத்திரம். குரு பகவான் இந்த மாசம் பூரா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல புனர்பூச நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார் மிதுன ராசியில. சுக்கிரனாகப்பட்டவர் எப்பவுமே சுக்கிரனும் சூரியனும் புதனும் ஒரே அப்படி ரிலேட்டிவா பக்கத்தில் பக்கத்தில் தான் இருப்பாங்க. சுக்கிரனும் சூரியனோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலமும் இந்த மாசத்துல வரும். அடுத்து சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்துல வக்கரகதியில இரண்டாம் பாதத்தில் இருக்கார். அதாவது வக்கரகதி மூணுலேருந்து திரும்ப ரெண்டுக்கு வந்துட்டார். ரெண்டுக்கு அப்புறம் திரும்ப ஒண்ணுக்கு போவார். பூரட்டாதி ஒன்று, குருவுடைய நட்சத்திரம் பூரட்டாதி, குரு சாரம் பெறுகிறார். அது ஒரு சிறப்பு. ராகு கும்பத்தில் இருக்கிறதும் கேது சிம்மத்தில் இருக்கிறதும் அடிப்படையான இந்த மாதத்தினுடைய கிரக நிலை. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்கள் சற்றேறக்குறைய சிறப்பான பலனாக தான் இருக்கு. இந்த மாசத்துல நான் ஏற்கனவே சொன்னது போல் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்கள், பௌர்ணமி கொண்டாடுங்க, அமாவாசை செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய சிறப்பாக இருக்கும். அனைத்து ராசி நேயர்களுக்கும் நல்லதே நடக்க கற்பக விநாயகரை வேண்டி இப்போ இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். கற்பக விநாயகம் பஜே மகா கணபதி. சொல்லுக்கும் செயலுக்கும் கட்டுப்பட்ட கும்பராசி என்பர்களே, கும்பம் என்பது ஒரு உயரிய ஒரு பொருள். கும்பம் என்பது, கும்பராசி என்பது ராசியிலேயே எல்லாத்திலையும் சேரக்கூடிய ஒரு ராசி. ஏன்னா ராசி மண்டலத்தில் அது பதினொன்னு, கடகராசிக்கு மட்டும்தான் கும்பராசி ஒரு எதிர்ஸ்தானம், எட்டாம் இடம். அதே போல கன்னிராசிக்கு கும்பம் ஆறாம் இடம். இந்த ரெண்டு ராசி கூட இந்த ஆறு எட்டு வேலையை வந்து அங்க உட்காரக்கூடிய கிரகங்கள் தான் செய்யுமே தவிர இந்த ராசியினால கிடையாது. இன்னும் சொல்ல போனா கும்பராசிக்காரர்கள் இருக்கிற இடம் தெரியாம இருக்கக்கூடிய நபர்களாக தான் ஒரு காலத்தில் இருந்தாங்க. இன்னைக்கு காலப்போக்கில் மாறி போச்சு. சனி பகவான் தன்னுடைய கலிகாலத்துல சனி பகவானுடைய ஆட்சிங்கிறதுனால இது மூல திரிகோண வீடு சனிக்கு. அதனால அந்த சனி பகவான் என்ன பண்றார், ஆஹா இந்த வீட்டுக்கு நான் தான் ஒரு சிறப்பு, என் பக்கத்துல யாரும் சேர் போட்டு உட்காரக்கூடாது அப்படிங்கிற ஒரு தோரணையை கொண்டு வந்ததுனால இன்னைக்கு வயதானவர்கள், அதாவது ஒரு பொறுப்புன்னு வரக்கூடிய ஒரு நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள், நாற்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களே ஒரு சில சிரமத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இந்த கும்பராசிக்கு. ஆனால் இன்றைய நேரம், இந்த காலம், இப்பொழுது இந்த மாதம் பலன் என்ன சொல்லுது? அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இப்போ பூரட்டாதி ஒண்ணுல இருந்து சனி பகவான் உட்கார்ந்திருக்காரு வக்கரகதியில. மீனராசிக்கு சனி மாறி போச்சுன்னு சொன்னவங்கெல்லாம் கொஞ்சம் கேட்டுங்க. சனி குருசாரம் பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்துல வக்கரகதியில ஒன்னு ரெண்டு மூணுன்னு வர்றாரு. அப்ப நாலாம் பாகம் போகும்போது சனி பெயர்ச்சி ஆயிடுது. வக்கரகதியில போகும்போது சனி பெயர்ச்சி ஆயிடுது. அதுதான் வரக்கூடிய மார்கழி மாசம். இப்போ மீனத்துக்கு போனவர் ஏன் கும்பத்துல வர்றாரு திரும்ப? ஆறு மாத காலம் குரு வக்கரகதியா போகுது. குரு வக்கரகதியாச்சுன்னா நாலாம் இடத்து வேலையை செய்கிறார். சனி வக்கரகதியாச்சுன்னா ஜென்ம சனி வேலையை செய்கிறார். அதனால இந்த பலன்களை எல்லாம் மாத்தி மாத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால சிறு வயது ஒரு நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ராசியில பிறந்த ஆண் பெண் அவர்களுக்கெல்லாம் யோகம். ஏன் நாற்பது வயசு? இதுல ஒரு ஆராய்ச்சி பண்ணிக்கணும். இப்போ அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயினுடைய கடைசி திசையினுடைய கடைசி பாகம் ஒரு மூணு வருஷத்துல இருந்து வச்சுக்கலாம்.
செவ்வாய் முடிஞ்சு அடுத்து ராகு பதினெட்டு மூணு இருபத்தோரு வருஷம். வெளிநாட்டில் பிறந்த குழந்தைகள், வெளிநாடு உத்தியோகத்துக்கு போறேன்னு சொல்லி அடம் பிடிக்கக்கூடிய குழந்தைகள், வெளிநாட்டு பள்ளிக்கூடத்தில் படிக்க இன்டர்நேஷனல் ஸ்கூலில் படிக்கக்கூடிய குழந்தைகள், இது அத்தனை பேர்த்துக்கும் இந்த ராகுனுடைய ஆதிக்கம் இருக்கு. ராகு திசை, ஜென்ம ராகு, கும்பத்திலேயே ராகு இருக்கு. அடுத்து இன்னொரு செட் ரிசர்ச் பண்ணா இப்போ இருபத்தொன்று பதினெட்டு பதினெட்டு ராகு திசை இருபத்தோரு வயசு வரைக்கும். இது அப்படியே ஒரு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுன்னு வச்சுங்க. அடுத்தது பதினாறு வருஷம் குரு திசை முப்பத்தி ஒம்பது. இப்போ நான் சொன்ன கணக்கு வந்துருச்சா நாற்பது வயசு வரைக்கும். இது அப்படியே ஒரு வச்சுக்கோங்க. அடுத்து சதய நட்சத்திரம் ராகு திசையில பிறந்தவங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு மாதம் வரைக்கும் பதினெட்டு வருஷம். அடுத்தது பதினாறு முப்பத்தி நாலு வருஷம். சனி மூணு வருஷம் போச்சுன்னா அடுத்து யோகத்தை தான் கொடுக்கும். ஏன்னா மூல திரிகோணம் சனி தொந்தரவே பண்ணாத ராசி இந்த ராசி. அப்போ அதில் ஒரு அது ஒரு நாற்பது வச்சுக்கலாமா? அடுத்தது குருதிசை பூரட்டாதியில் பிறந்தவங்க குருதிசையில் பிறந்திருக்காங்க. குருதசை முடிஞ்சு சனி தசை முடிஞ்சு அடுத்து கேது திசை. எவ்வளோ அருமையான ஞான யோகம். அதனாலதான் பூரட்டாதி மட்டும் ஒரு டெவலப்மெண்ட் இல்லாத ஒரு நட்சத்திரம் இந்த கும்பராசி. பூரட்டாதி கும்பராசியில பிறந்தவங்களுக்கு டெவலப்மெண்ட் காமிக்காது இந்த நாற்பது வயசு வரைக்குமே. அதுக்கு மேல development development development, commission corruption commission. இந்த வார்த்தை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும். இதுதான் இதுதான் இந்த ராசிக்கு இப்போ பலனே முழுசா நான் மூணு வரியில சொல்லிட்டேன். அதை விட்டுருங்க, இந்த கமிஷன் கரப்ஷன் விட்டுருங்க. டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட். எப்போ பிறந்த இருபது வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் இதை நோக்கியே போகணும். டெவலப்மெண்ட்டை நோக்கித்தான் நீங்க அடி எடுத்து வைக்கணும். அதனால படிப்புலையோ உத்தியோகத்திலேயோ குடும்பத்திலேயோ எல்லாத்திலையும் நீங்க ஒரு நார்மலான அணுகுமுறையில இருக்கக்கூடிய சிறு வயது நபர்களுக்கு எந்த கட்டமும் இல்லை. ஆனால் சொந்த ஜாதகத்துல இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, அதாவது சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க சிறு வயதுல தாய் தந்தையிற விஷயத்துல கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அதனால நான் வந்து என்கிட்ட இந்த டெலிவரிக்கு கேட்டா, சிசேரியனுக்கு ஆப்ரேஷனுக்கு கேட்டா இந்த ராசியை மட்டும் நான் கொடுக்க மாட்டேன். இந்த நட்சத்திரங்கள் வந்தால் ஜம்ப் பண்ணுங்கன்ற. அது மீறி கடவுள் விதி இதுதான் நடக்கும்னா அந்த நட்சத்திரத்துக்கு கிட்ட வந்துட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா பூர்வ ஜென்மத்தில் வருது, அதுக்காக இதை சொல்றது. அதனால நாற்பது வயது வரை இருக்கிறவர்களுக்கு நல்ல யோகமான நேரம். நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல ஐம்பது வயது வரை இருக்கக்கூடியவர்கள் ஏதோ ஒரு வேலையை நோக்கி, ஒரு செயலை நோக்கி, ஒரு எண்ணத்தை நோக்கி, ஒரு விஷயத்தை நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறது. அது ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு அது கைக்குள்ள கிடைக்கும். நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு.
வாகனம் வாங்கக்கூடிய யோகனம் உண்டு. வண்டி வாகனம் வாங்கலாம். பழைய வீடு வாங்கி அதை புதுப்பிச்சு நீங்க குடி போகலாம். ஏறக்குறைய அதிகமான யோகத்தை கொடுக்கும். உத்தியோகம் வருமானம் கட்டுக்குள் ஒரு நல்ல முறையில் இருக்கும். செலவுகள் கட்டுக்குள்ள இருக்கும். குடும்பத்தினுடைய உறவுகள்ல அந்யோன்யம் குறையும். ஆனால் ஏற்கனவே என்ன நடைமுறை இருக்கோ அதுதான் இந்த மாசத்துல இருக்கும். புதியதாக எந்த ஒரு அனுசரணையும் இருக்காது. உதவி எதிர்பார்த்து போன இடத்துல சில அந்த மனிதர்களால் உதவி கிடைக்கும். நீங்க பார்த்து மனசுல ஒரு தைரியத்தை வரவழைச்சு இப்படி நம்ம செஞ்சே தீரணுங்கிற சில விஷயங்களை நீங்க செஞ்சுக்கலாம். சினிமா சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கிறவங்க கூச்சமே படாம எல்லாத்தையும் போய், அதாவது மரியாதையை எதிர்பார்க்காத விஷயத்துல வருமானம் உண்டு. மரியாதை எதிர்பார்த்தா வருமானம் இல்லை. அதே போல குடும்பத்துல கணவன் மனைவி உறவு ஐம்பது வயது வரை இருக்கக்கூடியவர்களுக்கு சில சில தடுமாற்றங்கள் இருக்கும். நல்ல நேரத்திலையும் நல்லது நடக்கலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் குரு பார்வை உங்க ராசிக்கு இருக்கிறதுனால மற்றவர்களுடைய காம்ப்ரமைஸ், மற்றவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்கக்கூடிய நேரம், அதை கேட்டு நடந்தால் உங்களுக்கு யோகம். வாழ்க்கையில எப்பவுமே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தான் முக்கியம். அது குழந்தையிலிருந்து அப்பா அம்மா கிட்ட, வேலைக்கு போனா கூட வேலை செய்யறவங்க நமக்கு சம்பளம் கொடுக்கவும் எதிராக உயர் அதிகாரிகிட்ட, திருமணமான மனைவி கிட்ட, அப்புறம் திரும்ப உங்க குழந்தைகிட்ட, அப்பா அம்மா கிட்ட, எல்லாத்துக்கிட்டையும் ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தான் நீங்க எதிர்பார்க்கணும். இந்த மாசத்துல அதை எதிர்பார்த்துருங்க. சில ஜாதக அமைப்பு உள்ளவர்களுக்கு இந்த ராகு ஜென்ம ராகு, ஏழாம் இடத்துல சூரியன் வர்றதுனால நிறைய பகை. அப்பாவுடைய ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு அப்பா அம்மாவுடைய விஷயம் கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். கூடுமானவர்களுக்கு அம்மாவனுடைய காலம் இந்த ஐம்பது வயதுக்காரர்களுக்கு இப்போ ஐம்பது வயசு இருக்காங்கன்னா அம்மாவனுடைய நேரங்காலம் ஏற்கனவே நிறைய கட்டத்தை கொடுத்துருக்கும். இப்போ அப்பாவனுடைய நேரங்காலம் கட்டத்தை கொடுக்கறது. அதனால் அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. நல்ல நேரத்தில் தான் எப்பவுமே கெட்டதும் சேர்ந்து வரும். இதை சொல்றதுனால பல சங்கடங்கள் சில பேருக்கு இருக்கும். இருந்தாலும் அது இல்லை அப்படின்னா அதுவும் ஒரு சந்தோஷம்தான். அது இருக்குன்னா அது ஒரு கஷ்டம். அதனால யாருக்கிட்ட எங்கே நம்ம எந்த விஷயத்தை நம்ம எதிர்பார்க்குறோமோ அது கிடைச்சாலும் அனுபவிச்சுக்கலாம், கிடைக்கலனாலும் அதை விட்டுறலாம். அதுக்காக நம்ம வந்து யாரையும் ஒரு உள்நோக்கத்தோட நம்ம பேச வேண்டாம். இருந்தாலும் இந்த ராசிக்கு பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சி முடிகிற வரைக்கும் நல்லதுதான். ஆனால் இந்த ராகு ஜென்ம ராகு ஏழாம் இடத்துல இருக்கிற கேது பல விஷயங்களை வரவழையும் கொடுக்கும், பல விஷயங்களை செலவுலையும் வைக்கும். அதனால இந்த மாசத்துல உங்களுக்கு முன்பகுதி வரவு, பின்பகுதி கொஞ்சம் ஜாக்கிரதை. நல்லது.